இயக்குனர் hari, அதாவது தமிழ் அப்படிங்கிற ஒரு தரமான கமர்ஷியல் படத்தோட அறிமுகமானவர். அதுக்கப்புறம் வேற லெவல் கமர்ஷியல் ஹிட்லாம் கொடுத்தாரு. நமக்கே தெரியும், சாமி, அருள், கோவில், ஐயா, ஆறு, வேலு. குறிப்பாக வந்து ஹரியை சாமி படத்துக்கு அப்புறம் அவரை வந்து உச்சத்தில் வச்சது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்கம் சீரியஸ், suriya வச்சு எடுத்த சிங்கம், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ. ஆனால் பாருங்க, அதுக்கப்புறம் ஹரியோட வெற்றி படங்கள் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. குறிப்பாக சியான் விக்ரம் வச்சு எடுத்த சாமி ஸ்கொயர் அட்டர் ஃப்ளாப் ஆச்சு, கடுமையான ஏமாற்றம் வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரிலீஸ் ஆன ரத்தனம் படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வந்து ரொம்ப ரொம்ப சுமாரான படம் அப்படிங்கிற பேரோட அந்த படம் தோல்வி அடைஞ்சிருச்சு. ஸோ இனிமே hari அவ்வளவுதான் அப்படின்னு ரசிகர்கள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து அதை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனாலும் ஹரியை விட்டு தர ரசிகர்கள் வந்து இல்லைப்பா அவர் மறுபடியும் திரும்பி வந்துடுவார் அப்படி இப்படின்னு பயங்கரமாக அவருக்காக வந்து சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. இப்போ என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, நம்ம hari அவர்கள் இப்போ இருக்கிற ஒரு பெரிய ஹீரோ வந்து இயக்க போகிறார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தான். ஆக்சுவலி விஜய் சேதுபதிக்கு அவர் வந்து கதை சொல்லி ஓகே பண்ணிட்டாராம். ஆனாலும் கூட இந்த ப்ராசஸ் ப்ரீ ப்ரொடக்ஷன் கூட போல, இது ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தை தான் இருக்குங்கிறாங்க. யார் இந்த படத்தோட ப்ரொடியூசர்னா, நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் என்று அவருடைய ரசிகர்களால் அழைக்கப்படுகிற நம்ம நயன்தாராவாகவும் அவருடைய கணவரும் இயக்குனருமான நம்ம விக்னேஸ்வரன், அவங்களோட தயாரிப்பு கம்பெனி தான் ரவுடி பிக்சர்ஸ். இந்த ரவுடி பிக்சர்ஸில் தான் நம்ம hari இயக்கத்தில் விஜய் சேதுபதி வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருக்காங்களாம். ஏன்னா விஜய் சேதுபதி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா விக்னேஸ்வரனுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர். ஸோ விக்னேஸ்வரன் எது சொன்னாலும் விஜய் சேதுபதி கேட்பார். காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்தில் நடிச்சிட்டாரு. ஏற்கனவே நானும் ரவுடி தான் படத்தில் வந்து நடிச்சிருந்தாரு. ஸோ அந்த ஒரு நட்பு. அதே மாதிரி நயன்தாராவுக்கு hari சைடில் பிரச்சனையே இல்லை. ஏன்னா நயன்தாராவை தமிழில் அறிமுகப்படுத்துறது நம்ம hari தான் ஐயா படத்தின் மூலம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ப்ராஜெக்ட் நூற்றுக்கு நூறு சதவீதம் நடக்கிறதுக்கான எல்லா சாத்தியமும் இருக்குது. ஸோ hari இயக்கத்தில் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அப்படிங்கிற அந்த காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.